கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. புரோட்டஸ்டன்ட் இயக்கம் என்பது ரோமன் கத்தோலிக்க சபையை வேதத்தின்படி எதிர்த்தவர்கள். வேதாகம மொழிபெயர்ப்பு வரலாறு புரோட்டஸ்டன்ட் சபைகளின் முயற்சியின் வரலாறு என்றே கூறலாம். 1521ஆம் ஆண்டு வரை மார்ட்டின் லூத்தர் என்பவர் ரகசிய காவலில் இருந்தபோது புதிய ஏற்பாட்டை ஜெர்மன் மொழியில் மொழியாக்கம் செய்தார். இதனைத் தொடர்ந்து பழைய ஏற்பாடும் மொழிபெயர்க்கப்பட்டு முழு வேதாகமமும் ஜெர்மன் மொழியில் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து இங்கிலாந்தில் டின்டேல் மற்றும் கவர்டேல் என்பவர்களது மொழிபெயர்ப்பு 1538களில் வெளியிடப்பட்டன. இப்படி அநேக மொழிபெயர்ப்புகள் வெளியிடப்பட்டன. இவற்றில் 1611ஆம் ஆண்டு இங்கிலாந்து தேசத்தில் வெளியிடப்பட்ட அதிகாரம் பெற்ற மொழியாக்கம் என்றழைக்கப்படும் வெளியீடே மிக பிரசித்தி பெற்றது. இது இங்கிலாந்து மன்னரான முதலாம் ஜேம்ஸ் ஆணையின்படி மொழிபெயர்க்கப்பட்டதால் ஜேம்ஸ் அரசனின் மொழிபெயர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. புரோட்டஸ்டன்ட் இயக்கமும் வேதாகமும் பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.